வணக்கம். நான் ஸ்மோக்கிங்கை விட்டு ஒரு வருஷம் ஆச்சு. இதை வந்து ரொம்ப சந்தோஷமாக உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இந்த கையில் நான் கட்டியிருக்க வாட்ச் வந்து இந்த சிகரெட்டை விட்டதுக்காக நீலா வந்து எனக்கு வாங்கி ப்ரெசன்ட் பண்ண வாட்ச் தான் இது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஒரு வருஷமும் ஒரு சிகரெட் கூட நான் குடிக்கவே இல்லை. எனக்கு அது ரொம்ப நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் நம்ம சிகரெட் குடிக்காமல் இருக்கிறோம் அப்படின்றத வந்து என்னால் நம்ப முடியாத ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் அவ்வளோ சிகரெட் குடிச்சிருக்கேன், அவ்வளோ வருஷங்கள் சிகரெட் குடிச்சிருக்கேன். இது ஒரு விஷயம். இன்றைக்கி நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். மாலத்தீவு இருக்கு இல்லையா, மால்டீவ்ஸ். மாலத்தீவுகளில் ஒரு அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. 2007க்கு பிறகு பிறந்தவர்கள் சிகரெட் பிடிக்கிறது தடை செய்யப்பட்டுள்ளது. அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க அதை அவன் எதுவுமே சொல்லலை, விட்டான். 2007க்கு பிறகு பிறந்தவங்க மால்டீவ்ஸில் சிகரெட் பிடிக்கக்கூடாது. இப்போ அரசாங்கம் என்ன சொல்ல வருது இதன் மூலமாக? 2007க்கு பிறந்தவங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு 18 வயசு 19 வயசு இருக்கும், 18 வயசு இருக்கும், 18 வயசு முடிகிற ஸ்டேஜில் இருப்பாங்க. அப்போ 18 வயசு 19 வயசு உள்ள சிறுவர்களை, பிள்ளைகளை எளிதாக வந்து திருத்திட முடியும் அப்படின்னு அரசாங்கம் நினைக்குது. அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க, அதுக்கு முன்னாடி பிறந்தவர்களை திருத்துவது கடினம் அல்லது திருத்த முடியாது அப்படின்ற முடிவுக்கு மால்டீவ்ஸ் அரசு வந்து வந்துடுச்சு. குறிப்பாக இந்த சிகரெட் விடுறதுல இந்த ஒரு வருட எக்ஸ்பீரியன்ஸில் என்னோட அனுபவத்தில் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். முன்னாடியே சிகரெட்டை விடணும். அதாவது ஒரு 30 வயசுக்கு முன்னாடி சிகரெட் பிடிச்சவங்க 30 வயசுக்கு மேலே எல்லாம் சிகரெட்டே பிடிக்கக்கூடாது. நான்லாம் சிகரெட் விட்டது வந்து கிட்டத்தட்ட 49 வயசில் தான் நான் சிகரெட்டையே விட்டேன். 50 வயசில் தான் விட்டேன். அது வந்து ரொம்ப தாமதமான ஒரு முடிவு. ஆனாலும் அது நல்ல முடிவு தான். ஆனால் அது முன்னாடியே வந்து சிகரெட்டை வந்து விடணும். அதைத்தான் இந்த மாலத்தீவ்ஸ் அரசோட உத்தரவுக்குள்ளே இருக்கக்கூடிய செய்தி கூட அதுதான். ரொம்ப பழைய ஆட்கள் அப்படின்னா ரொம்ப சிரமம் சிகரெட் விடுறது. சிறுவர்களாக இருந்தால், இளைஞர்களாக இருந்தால் அவங்கள வந்து சிகரெட்டை விட வைக்க முடியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமாக 3 விஷயங்களை நான் வந்து சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். ஒன்று, யார் சொல்லியும் சிகரெட்டை விட முடியாது. அதாவது சிகரெட் பழக்கத்துக்கு அடிமையான ஒருவர் வீட்டில் ஒய்ஃப் வந்து திட்டுவாங்க சிகரெட்டை விடணும் அப்படின்னு. பிள்ளைகள் கண்டிப்பாக சொல்லுவாங்க, அப்பா சிகரெட்டை விட்டுருங்க, சிகரெட் வேண்டாம். நண்பர்கள் பொதுவாக சிகரெட் வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் 4-5 பேர் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, இந்த சிகரெட்டை மட்டும் விட்டுருங்களேன். இவங்களும் பல முறை என்ன செய்வாங்க அப்படின்னா அதுக்கு முயற்சி செய்வாங்க. அந்த முயற்சி செய்கிற மெத்தட் எல்லாமே வந்து ஃப்ளாப் ஆகிட்டே இருக்கும். அந்த முயற்சி எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு 2 சிகரெட் மட்டும் குடிச்சிக்கலாம், இன்னைக்கு மட்டும் ஒரு சிகரெட் குடிச்சிக்கிறேன், நாளையிலேருந்து விட்டுருவேன் அப்படின்வார். அந்த ஒரு சிகரெட் குடிப்பார். அப்புறம் ஒரு சில மணி நேரங்கள் குடிக்காமல் இருப்பார். ஒரு சில மணி நேரம் கழிச்சு போய் மறுபடியும் சிகரெட் குடிச்சிருவார். அதெல்லாம் எடுபடாது. இந்த ஒரு சிகரெட் குடிச்சிக்கிறேன், பாதி சிகரெட் மட்டும் குடிச்சிக்கிறேன், ஒரு சிகரெட் வாங்கி பாதியை குடிச்சிட்டு மீதியை அணைச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு குடிக்கிறேன், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சிகரெட்டை விடணும்னா அந்த நேரமே வந்து விட்டுறணும். ரெண்டாவது, சிகரெட் விடுவாங்க சில பேர். இப்போ நான்லாம் சிகரெட்டு ஒரு மாதமெல்லாம் பிடிக்காமல் இருந்திருக்கேன் முன்னாடி. அதுக்கு பிறகு 1.5 மாதம் 2 மாதம் வரைக்கும் பிடிக்காமல் இருந்துட்டு அதுக்கு பிறகு குடிக்க ஆரம்பிச்சிடுவேன். அது மாதிரி பல பேர் விடுவாங்க, ஒரு மாதம் இருப்பாங்க, அவங்களால முடியாது. ஏன் முடியாதுன்னா அதுக்கு ஏராளமான புறச்சூழல்கள் வந்து சப்போர்ட் இல்லாமல் இருக்கும். மூணாவது விஷயம் அதுதான். ஒன்றாவது விஷயம் வந்து விடணும்னு அவங்களே முடிவு பண்ணணும், யார் சொல்லியும் விட மாட்டாங்க. ரெண்டாவது அந்த அட்டம்ப்ட் வந்து ஃபெயிலியர் ஆகும். ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பிடிக்காமல் இருப்பாங்க, அப்புறம் திருப்பியும் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மூணாவது சப்போர்ட் இருக்கணும். சிகரெட்டு விடணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தவருக்கு சப்போர்ட் இருக்கும். முதல்ல ஃபேமிலி சப்போர்ட் பண்ணணும், நண்பர்கள் சப்போர்ட் பண்ணணும், சுற்றுச்சூழலும் சப்போர்ட் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது குடும்பத்தில் வந்து அவர் சிகரெட்டை விடுற முடிவு எடுத்தாருன்னா அதுக்கு தக்கன குடும்பங்களில் சில மாற்றங்கள் பண்ணலாம், ஒரு பிஹேவியர் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்களுக்கு அது தெரியும். என்ன பண்ணணும் அப்படின்றது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே தெரியும். ரெண்டாவது நண்பர்கள். ஒருத்தர் சிகரெட்டை விட்டுறாரு, அவர் வந்து சிகரெட்டை பிடிக்காமல் இருக்கிறார் அப்படின்னா அவர் பக்கத்தில் வச்சு இன்னொருத்தர் சிகரெட் பிடிக்காமல் தவிர்க்கலாம். சிகரெட் பிடிக்கிற ஒரு நண்பர் இருந்தாருன்னா இன்னொருத்தர் விட்டுட்டார் அப்படின்னா அவரை போய் தொந்தரவு பண்ணாமல் வேறு வழிகளை இது பண்ணலாம். மூணாவது, இது ரொம்ப முக்கியமான விஷயம், சுற்றுச்சூழல். இப்போது சிகரெட் பிடிக்க பழகிட்டவங்க ரொட்டீனாக ஒரு டீ கடைக்கு போவாங்க, ரொட்டீனாக ஒரு கடைக்கு போவாங்க. இவங்கள பார்த்த உடனே சிகரெட்டை எடுத்து வச்சுருவார். எனக்கெல்லாம் அப்படி இருக்குது. அப்போ நான் சிகரெட்டை விட்ட பிறகு அதே டீ கடைக்கு இப்பவும் போகிறேன். இப்போ அவங்க என்னை பார்த்து சிகரெட்டை எடுக்கிறதே இல்லை. சிகரெட்டை விட்ட அடுத்த நாள் நான் போகும்போது அவர் சிகரெட் அப்படின்ட்டு எடுத்து நீட்டினார். இல்லை, நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், வேண்டாம் அப்படின்ட்டேன். அதுக்கு பிறகு அந்த கடைக்காரர் என்னை பார்த்து இப்போது டீ மட்டும்தான் எனக்கு கொடுக்குறார். டீ சார், டீ, டீ போடுங்க, அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. அதுக்கு பிறகு சிகரெட்டை எடுத்து கொடுக்குறது, ஹாஃப் பாக்கெட்டா ஒரு பாக்கெட்டா அப்படின்னு கேட்குறது, ஒரு சிகரெட்டா சார் அப்படின்னு கேட்குறது, இது எதுவுமே இல்லை. இந்த ஓராண்டுகளில் ஒவ்வொரு நாளும் ஒரு 200-300 ருபீஸ் நான் மிச்சம் பண்ணியிருக்கேன். என்னோடய உடல் நலத்தை வந்து இது பண்ணியிருக்கேன். தாமதமான முடிவாக இருந்தாலும் கூட அந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதை நான் தொடர்ந்து விரிவாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.